அமெரிக்காவைச் சேர்ந்த குறுகிய விற்பனையாளர் hindenburg research செய்த சமீபத்திய குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி ஞாயிற்றுக்கிழமை இந்தியாவின் பங்குச் சந்தையின் ஒருமைப்பாடு குறித்து கடுமையான எச்சரிக்கையை வெளியிட்டார். இதன் வெளிப்பாடாக இந்திய பங்கு மற்றும் பரிவர்த்தனை வாரியம் தலைவர் புச் மற்றும் அவரது கணவர் ராகுல் காந்தியின் ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை மறுத்துள்ளனர் மற்றும் அவர்களின் நிதி ஒரு திறந்த புத்தகம் என்று வலியுறுத்தியுள்ளனர். ராகுல் காந்தி சமீபத்தில் ஒரு வீடியோ அறிக்கையில் இந்தியாவின் சந்தை கட்டுப்பாட்டாளரான இந்திய பங்குகள் மற்றும் பரிவர்த்தனை வாரியத்தின் தலைவருடன் தொடர்புடைய வட்டி மோதல்கள் குறித்து தீவிர கவலைகளை வெளிப்படுத்தினார். அதில் அவர் கூறுகையில், பங்கு சந்தையை நிர்வகிக்கும் நிறுவனங்கள் சமரசம் செய்யப்படுவதால் இந்திய பங்கு சந்தையில் கணிசமான ஆபத்து உள்ளது என்பதை உங்கள் கவனத்திற்கு கொண்டு வருவது எதிர்க்கட்சி தலைவராக எனது கடமையாகும் என்றும் SEBI தலைவர் குற்றம் சாட்டிய ஹிண்டன்பர்க் அறிக்கையை பற்றி ராகுல் காந்தி கூறினார். அதானி குழுமம் சட்டவிரோதமான பங்கு உரிமை மற்றும் விலை கையாளுதலுக்காக பயன்படுத்தியதாக கூறப்படும் வெளிநாட்டு நிதிகளின் ஒன்றில் SEBI தலைவர் Madhabi Puri Buch பங்குகளை வைத்திருந்ததாக கூறினார். சனிக்கிழமையன்று வெளியிடப்பட்ட ஹிண்டன்பர்க் அறிக்கை புச் மற்றும் அவரது கணவர் தாவால் புச் ஆகியோர் பெர்முடாவை தளமாக கொண்ட உலகளாவிய வாய்ப்புகள் நிதியத்தின் துணை நிதியில் முதலீடு செய்ததாக கூறுகிறது. இந்த நிதி அதானி குழுமத்தின் பங்கு வர்த்தக நடவடிக்கைகளுடன் இணைக்கப்பட்டுள்ளது என்றும் சொல்லப்படுகிறது. மாதவி பூரி SEBI யில் சேருவதற்கு முன்பு 2017ஆம் ஆண்டில் தவால் புச் கணக்கின் ஒரே ஆபரேட்டராக ஆனார் என்று ஹிண்டன்பர்க் அறிக்கை குற்றம் சாட்டுகிறது. இது நாம் அனைவரும் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான குற்றச்சாட்டு. ஏனென்றால் SEBI நடுவர் தன்னை சமரசம் செய்ததாக குற்றம் சாட்டுகிறது என்று ராகுல் காந்தி கூறினார். SEBI தலைவர் Madhabi Puri Buch ஏன் இன்னும் ராஜினாமா செய்யவில்லை? இப்போது அந்த பொறுப்பில் இருப்பதற்கான அவரது தகுதி கேள்வி பொருளாக மாறியுள்ளது என ராகுல் காந்தி கூறினார். மேலும் முதலீட்டாளர்கள் கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணத்தை இழந்தால் யார் பொறுப்பு கூறுவார்கள்? பிரதமர் மோடியா, SEBI தலைவரா அல்லது கௌதம் அதானியா? உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அதானி குழுமத்திற்கு எதிரான வழக்கை மறுபரிசீலனை செய்யுமாறு உச்ச நீதிமன்றத்தை இந்த காணொலியின் மூலம் ராகுல் காந்தி வலியுறுத்தினார். புதிய குற்றச்சாட்டுகள் குறித்து மேலும் விசாரணை தேவை என்று பரிந்துரைத்தார். புதிய மற்றும் மிக கடுமையான குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. உச்ச நீதிமன்றம் இந்த விஷயத்தை மீண்டும் ஒருமுறை தானாக முன்வந்து விசாரிக்குமா? இந்த விவகாரத்தை விசாரிக்கும் பார்லிமெண்ட் கூட்டுக்குழுவிற்கு பிரதமர் மோடி ஏன் எதிராக இருக்கிறார்?
என்பது இப்போது தெளிவாக தெரிகிறது என்று அவர் மேலும் கூறினார். அதே வேளையில் அதானி குழுமம் இந்த குற்றச்சாட்டுகளை திட்டவட்டமாக மறுத்துள்ளது. இந்திய சட்டங்களை முற்றிலும் அவமதிக்கும் ஒரு அவநம்பிக்கையான நிறுவனத்தால் கிளப்பப்பட்டுள்ள ஆதாரமற்ற குற்றச்சாட்டு என்றும், இது வெகுஜன மக்கள் மற்றும் அரசின் பார்வையை வேறொரு பெரும் முக்கிய பிரச்சனையிலிருந்து திசை திருப்புவதற்காக நடத்தப்படும் நாடகம் என்றும் கூறியுள்ளது. SEBI யும் இந்த குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளித்துள்ளது. Madhabi Puri Buch இந்த குற்றச்சாட்டுகளை ஆதாரமற்றது என்று நிராகரித்தார் மற்றும் SEBI யின் தலைவராக அவர் நியமிக்கப்படுவதற்கு முன்பு தேவையான அனைத்து வெளிப்பாடுகளும் செய்யப்பட்டதாக மீண்டும் வலியுறுத்தினார்.